வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போது சேலத்திலிருந்து பனமரத்துப்பட்டிக்கு போகிற அந்த பனமரத்துப்பட்டி பெரிய ரோடு பக்கத்தில் இருக்கிற சேலம் ராஜ விருந்து ஐந்து வகையான கறிகளுடன் அன்லிமிட்டெட் சாப்பாடு கொடுக்குற இந்த கடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபுட்டு வீடியோ வந்து நம்ம பண்ண போயிருக்கிறோம். வாங்க, இந்த கடையில் என்னென்ன உணவு கொடுக்குறாங்கன்றதை இந்த பதிவில் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம்.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things.
சேலம்லேருந்து ராசிபுரம் போகிற வழியில் போனீங்கன்னா இந்த பனமரத்துப்பட்டி பிரிவு ரோட்டில் மேம்பாலம் வரும். அந்த மேம்பாலத்துக்கு கீழே சர்வீஸ் ரோட்டில் போனீங்கன்னா இதோ வந்துடுச்சு இந்த பனமரத்துப்பட்டி பிரிவு ரோடு. அங்கே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சேலம் பாலிடெக்னிக் காலேஜ்னு ஒன்று இருக்கும். அந்த பாலிடெக்னிக் காலேஜை தாண்டி சிறிது தூரம் முன்னாடி போனீங்க அப்படின்னா இடதுபுறமாக இருக்குது இந்த சேலம் ராஜ விருந்து. ஐந்து வகையான கறிகளோட அன்லிமிட்டெட் உணவு வந்து கொடுக்குறாங்க. அதை தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்திருந்தேன். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த கடை ஓப்பன் ஆகுது. நம்ம நண்பர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்ம நண்பரும் சேர்ந்து அந்த கடைக்கு போனோம். உண்மையாலுமே சொல்லக்கூடாதுங்க, நல்ல அருமையான சூழல். அதாவது பாருங்கள், தென்னை மரம், தென்னந்தோப்புக்கு நடுவில் காட்டை நல்லா சமன்படுத்தி நல்லா கொட்டாயெல்லாம் போட்டு அருமையாக வச்சுருந்தாங்க. அந்த அட்மாஸ்பியரே வந்து நல்லா இருந்துச்சு. நம்ம அந்த கடை திறப்புல அன்னைக்கு சேலத்தில் அண்ணன் திமுகவினுடைய பாரப்பட்டி சுரேஷ்குமார் அண்ணன் அவர்கள் வந்திருந்தாங்க. அவரையும் நான் பார்த்துட்டு அப்படியே நேராக சாப்பாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா வரிசையில் நின்று நம்ம வந்து சாப்பாடு வாங்கிக்கலாம். நான் போகும்போதே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இருந்தாங்க. அதாவது ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தாங்க. வேலைக்கு போகிறவங்க, வேலைக்கு போயிட்டு அந்த பகுதியில் வந்தவங்க, ஏதோ பாருங்கள் எல்லாம் வரிசையில் நின்றுட்டு இருந்தாங்க. நானும் நம்ம நண்பரும் ஆளுக்கு ஒரு டோக்கன் வாங்கிட்டு போய் வரிசையில் நின்று அழகாக தேவையான உணவுகளை வந்து வாங்கினோம். அதாவது கொஞ்சம் பிரியாணி, வெள்ளை சாப்பாடு, போட்டி, தலைக்கறி, சிக் கோழிக்கறி, அதுக்கு அடுத்ததாக மீன் சில்லி கொஞ்சம், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு முட்டை, இப்படி ஒரு ஐந்து வகைக்கு மேலே கறிகள் வைக்கிறாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு கரண்டி வச்சு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வைக்கிறாங்க. முதல் தடவை வைக்கும் போதே நிறையா வைக்கிறாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா சாப்பிட்டுட்டு வாங்கிக்கலாம். சாப்பாடு வந்து அன்லிமிட்டடாக கொடுப்பாங்க. அதுக்கு வந்து மீன் குழம்பு, கோழி குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, ரசம், அந்த மாதிரி நிறையா தனியாகவும் கொடுக்குறாங்க. நான் பாருங்கள் என்னுடைய இதை வரிசையில் நின்று வாங்கிட்டு அழகாக போயிட்டு ஒரு இடத்த பிடிச்சோம். ஒரு நல்ல அனுபவங்க. அசைவ பிரியர்களுக்கு ஏற்ற ஒரு தரமான கடை அப்படின்னா இது சொல்லலாம். அதாவது கறி வந்து அன்லிமிட்டெட் கிடையாதுங்க, சாப்பாடு அன்லிமிட்டெடு. கறி வந்து முதல் தடவை அதில் ஒவ்வொரு கரண்டி வைக்கும் போது அது மட்டும்தான். முட்டையும் ஒன்று வைக்கிறாங்க. ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்கன் கறி ஒன்று, போட்டி ஒன்று, தலைக்கறி ஒன்று, மீன் சில்லி ஒன்று, முட்டை ஒன்று, இந்த மாதிரி ஒரு ஐந்து ஆறு ஐந்து வருது. அது இல்லாமல் சிக்கன் பிரியாணியும் கொஞ்சம் வைக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சிக்கன் பீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நாங்கள் அழகாக வாங்கிட்டு போயிட்டு டேபிளை பிடிச்சி உக்காந்தோம். நல்ல கூட்டங்க. எங்கேருந்து அதாவது எங்கெங்கேருந்தோ மக்கள் வந்து வந்திருந்தாங்க. நிறைய வெளியூர்லேருந்தோம் அந்த வழியில் தகவல் கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி நண்பர்களோட தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு இந்த கடை வந்து திறப்பு விழா நடந்ததுனால விடுமுறை நாள் இல்லைங்களா, அதனால் சரியான கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வாங்கி வச்ச சாப்பாடு எல்லாத்தையும் அவங்க நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு வந்தோம். அதுவும் அதில் மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செஞ்சு கொடுக்குற மாதிரியே நல்லா இருந்துச்சுங்க. அவங்க வீட்டு முறை சமையல்னு போட்டிருந்தாங்க, இருக்காதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலுமே சாப்பிட்றதுக்கு வீட்டில் செஞ்ச மாதிரியே தான் நல்லா இருந்தது. ஐந்து வகை கறிகளோட அன்லிமிட்டெட் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஏற்ற தரமான கடை அப்படின்னா நம்ம சேலம் ராஜ விருந்து பனமரத்துப்பட்டி பிரிவு ரோட்டில் இருக்கிற இந்த கடையை சொல்லலாங்க. நல்ல அருமையான ஒரு சூழலில் அமைந்திருக்கிற இந்த கடைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்ல அனுபவமாக இருக்கும். ஆமாம், அதுவும் அசைவ பிரியர்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல தரமான கடை அப்படின்னாலும் இந்த கடையை சொல்லலாம். ஆமாம், நான் போனேன், நூறு ரூபாய்க்கு டோக்கன் கொடுத்துட்டு வாங்கி சாப்பிட்டேன். உண்மையாலுமே நல்ல அனுபவமாக இருந்தது. நீங்களும் போங்க, உங்களுக்கும் இந்த கடை உணவு வந்து நல்லாவே பிடிக்கும். வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பார்ப்பதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.